நாளை ஜனவரி 12 2024 ரேஷன் கடைகளுக்கு அரசு சார்பில் புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வரும் ஜனவரி 2024 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழுக்கரும்புடன் ரூபாய் 1000 ரொக்க பணம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்குவதற்கான டோக்கன்கள் வழங்கும் பணி நடைபெற்று முடிந்துள்ளது. பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்வை தமிழக ஸ்டாலின் ஜனவரி 10 2024 அன்று தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் ஜனவரி 2024 10ஆம் தேதி முதல் தொடங்கி ஜனவரி 2024 13ஆம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படுகிறது. இதன் காரணமாக வழக்கமான விடுமுறை நாளான ஜனவரி 2024 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அனைத்து ரேஷன் கடைகளும் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள டோக்கனில் குறிப்பிடப்பட்டுள்ள நாள் மற்றும் நேரத்தில் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசை பெற்றுக் கொள்ளலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜனவரி 2024 10ஆம் தேதி முதல் ஜனவரி 2024 13ஆம் தேதி வரை டோக்கன் பெற்று பொங்கல் பரிசு தொகுப்பு பெறாதவர்களுக்கு ஜனவரி 2024 14ஆம் தேதி வழங்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது தொடர்பான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தால் அரசுக்கு ரூபாய் 2436 கோடி செலவினம் ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் முகாம்களில் வசிப்பவர்கள் என 2,19,71,113 கோடி பேர் பயன்பெறுவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.